செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் குறித்து எமது தேனி மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள், கோவையில் சர்வதேச புகையிலை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் வேளாண் துறை சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் குறித்து எமது தேனி மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசின் வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் நாடு முழுவதும் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக காமாட்சிபுரத்தில் உள்ள வேளாண் அறிவியல் மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமத்தின் கீழ் செயல்படும் கொடைக்கானல் அருகே உள்ள மன்னவனூர் செம்மறி மற்றும் கம்பளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகள் குழுவினர் கலந்து கொண்டு பிரச்சார இயக்கத்தை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து சீப்பாலக்கோட்டை, வேப்பம்பட்டி மற்றும் காமாட்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளிடம் நேரடியாக சென்று இயற்கை வேளாண்மை, விவசாயத்தில் உள்ள புதிய தொழில்நுட்பங்களின் பயன்பாடு, அரசின் திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினர். ஜூன் பனிரெண்டாம் தேதி வரை நடக்கும் இந்த பிரச்சார நிகழ்ச்சியில் நாள்தோறும் பல்வேறு கிராமங்களுக்கு சென்று விவசாய ட்ரோன்களின் நேரடி செயல் விளக்கம், நவீன உபகரணங்களை பயன்படுத்துதல், மண்வளம், பயிர் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு வேளாண் சார்ந்த சிறப்பு அம்சங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளனர். வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் குறித்து மன்னவனூர் மத்திய செம்மறி மற்றும் கம்பளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதன்மை விஞ்ஞானி திரு ராஜேந்திரன் கூறுகையில்,
இந்த விஞ்ஞானிகள் விவசாயிகள் இந்த நேரடி சந்திப்பு நிகழ்ச்சி ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வேளாண் வளர்ச்சிக்கு வித்திடும். இதில் கால்நடை விஞ்ஞானிகள், விவசாயத்துறை விஞ்ஞானிகள் மற்றும் இதர துறைகளை சார்ந்த விஞ்ஞானிகள் அனைவரும் விவசாயியின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக பாடுபடும் போது அவருடைய சந்தேகங்கள் நேரடியாக தீர்க்கப்படுகின்றன. புதிய தொழில்நுட்பங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்தி அவருடைய விவசாயத்தில் உள்ள சங்கடங்கள், கால்நடை வளர்ப்பில் உள்ள சங்கடங்கள் இதையெல்லாம் தீர்த்து அவங்களுடைய ஒட்டுமொத்த வருமானத்திற்கு இந்த நிகழ்ச்சி சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாகும். இந்த பதினைந்து நாட்கள் ஜூன் பன்னெண்டாம் தேதி வரை நடக்கும் இந்த நிகழ்ச்சி மிகவும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி.
கிராமங்கள் தோறும் நடைபெறும் இந்த பிரச்சார இயக்கத்தில் கலந்து கொண்டு விவசாயிகள் பயன்பெற வேண்டும் என கூறுகிறார் தேனி வேளாண் அறிவியல் மையத்தின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு மகேஸ்வரன்.
நம்ம தேனி மாவட்டத்தில் வேளாண் அறிவியல் மையம் மூலமாக வந்து இந்த பிரச்சார இயக்கத்தை துவங்குறோம். ஸோ இதில் விவசாயிகளுக்கு புதிய வகையான உத்திகளை வந்து சொல்லிக் கொடுப்பது, இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பது, நம்ம புதிய தொழில்நுட்பங்களான ட்ரோன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமாக வந்து எப்படி விவசாயம் வந்து செய்வது, அதுக்கு இல்லாமல் நம்ம மத்திய அரசோட என்ன மாதிரியான திட்டங்கள் விவசாயிகளுக்கு வந்து இருக்கு, குறைந்தபட்ச ஆதரவு விலைகளை வந்து எவ்வாறு வந்து விவசாயிகள் அணுகுவது, இது குறித்து விழிப்புணர்வு முகாம்களும் நேரடியாக விவசாய நிலத்துல போய் விவசாயிகள் விஞ்ஞானிகள் சந்திப்போம், என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து நீங்க சந்திச்சுட்டு வர்றீங்க, அதற்கான தீர்வுகளும் வந்து இந்த பிரச்சார இயக்கத்துல வந்து வழங்க போறோம்.
இதுபோன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தங்கள் விவசாய தொழிலை தொடர்ந்து மேற்கொள்ள உத்வேகம் அளிப்பதாக கூறுகிறார் இயற்கை விவசாயத்திலும் தேனீக்கள் வளர்ப்பிலும் ஈடுபட்டுள்ள விவசாயி கல்யாணசுந்தரம்.
கேவிகேல தேன் வளர்ப்பு பயிற்சியாளராக நான் இருந்து வேலை செஞ்சிருக்கேன். நான் என் தோட்டத்துலேயும் தேன் பெட்டி வச்சிருக்கேன். இது போக நான் கொஞ்சம் சி சிறிய அளவில் இப்போ இயற்கை விவசாயத்தை ஆரம்பிச்சிருக்கேன். தேனீக்கள் வளரணும்னா இயற்கை விவசாயம் செழிச்சா தேனீக்கள் நிறையா பெருகும். நமக்கு வந்து நல்ல விதமான மகசூல்கள் கிடைக்கும் விவசாயங்களில். அதனால இந்த தேன் வளர்ப்புத்துறை முக்கியமாக வந்து மத்திய அரசே இதை எல்லாருக்குமே தூண்டுதலாக இருக்காங்க. அதனால நம்ம வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் இயற்கை விவசாயத்துக்கு வந்தால் நல்லா இருக்கும். இன்னைக்கு இங்கே வந்து கொடைக்கானல் பக்கத்துல இருந்து மேலாண்மை இதுல இருந்து மூணு முனைவர்கள் வந்தாங்க. அவங்க விவசாயிகளுக்கு பயனுள்ள நிறைய தகவல்களை சொன்னாங்க. இது மாதிரி இருக்கிறது வந்து நாங்கள் வந்து மென்மேலும் சிறந்து நல்ல விவசாயம் செய்யறதுக்கு ஒரு தூண்டுதலான வழிகாட்டுதலாக இருக்கு.
சர்வதேச புகையிலை ஒழிப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட சுகாதாரத்துறை சார்பில் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
உலக புகையிலை ஒழிப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு இன்று கோவை மாவட்ட சுகாதாரத்துறை மற்றும் புகையிலை கட்டுப்பாட்டு மையம் சார்பில் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதனை கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் துவக்கி வைத்து அவரும் இருசக்கர வாகனத்தை இயக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு புகையிலை ஒழிப்பை வலியுறுத்தும் வண்ணம் பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். முன்னதாக புகையிலை ஒழிப்பு குறித்தான கையெழுத்து இயக்கத்தை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், புகையில்லா தமிழ்நாடு என்பதை மையமாக கொண்டு இந்த விழிப்புணர்வு பேரணி நடத்தப்படுவதாகவும், புகையிலையால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் இதுபோன்ற பேரணிகள் நடத்தப்படுவதாக தெரிவித்தார்.
இன்றைக்கு தினம் World No Tobacco Day தினம் முன்னிட்டு புகையில்லா தமிழ்நாடு அந்த தீம் அடிப்படையில் இன்றைக்கு நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பைக் ரேலி வந்து பொதுமக்களுக்கு புகையில்லா தமிழ்நாடுக்கு உண்டான விழிப்புணர்வு பேரணி வந்து இன்றைக்கி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் முக்கியமாக வந்து டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் பயன்படுத்துகிற மூலமாக வந்து ஏற்படுத்துகிற ஹெல்த் ஹசார்ட்ஸு மற்றும் அது மூலமாக வந்து சமூகத்துக்கு ஏற்படுத்துகிற பாதிப்புகள் உள்ளிட்ட பல வகையான இஷ்யூஸ் பற்றி வந்து மக்கள் நடுவில் விழிப்புணர்வு ஏற்படுத்த உண்டான இந்த பேரணி வந்து இன்றைக்கி நம்ம தொடங்கியிருக்கோம். இது இல்லாமல் வந்து கடந்த வாரம் கூட வந்து நம்ம இந்த நோ டொபாக்கோ டே விழிப்புணர்வுக்காக நம்ம மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பள்ளி கல்லூரியில் இருக்கிற மாணவ மாணவர்களுக்கு வந்து ஒரு காம்படிஷன்ஸ் கூட நம்ம ஏற்பாடு பண்ணி அதில் முக்கியமாக வந்து பெயிண்டிங் காம்படிஷன்ஸ், ஸ்லோகன் காம்படிஷன் உள்ளிட்ட காம்படிஷன் வந்து கடந்த வாரம் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி அதில் பல வகையான ஒரு விழிப்புணர்வு வந்து பள்ளி மாணவ மாணவர்களுக்கும் மற்றும் கல்லூரி மாணவ மாணவர்களுக்கும் வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி ந நடந்திருக்க இந்த பேரணி வந்து தொடர்ந்து மக்கள் நடுவில் வந்து டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் பயன்படுத்துறது மூலமாக ஆகிற பாதிப்பை பற்றி வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த உண்டான ஒரு நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி நம்ம சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகள் நம்ம மாவட்டத்தில் வந்து நடக்க போகும். பள்ளி கல்லூரிகள் அருகில் வந்து இந்த மாதிரி ஏதாவது வந்து பேன் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் சேல் ஆகிறது வந்து நம்ம கவனத்துக்கு வந்த உடனே உடனடியாக வந்து தொடர்ந்து ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் டீம்ஸ் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் முக்கியமாக வந்து ஃபுட் சேஃப்டி, காவல்துறை மற்றும் அந்த பகுதியில் இருக்கிற லோக்கல் பாடி, அது வந்து கார்பரேஷன் இருக்கலாம், டவுன் பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி இல்லை வில்லேஜ் பஞ்சாயத்தில் இருக்கிற டீம் மூலமாக வந்து தொடர்ந்து வந்து ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் நடந்துட்டு இருக்குது. கடந்த மாதம் கூட வந்து நம்ம மாவட்ட அளவிலான ஒரு ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் வந்து நடத்திட்டு அதில் வந்து பல வகையான பேன் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் வந்து சீசர் கூட நம்ம பண்ணியிருக்கோம். அதனால் தொடர்ந்து பள்ளி கல்லூரிகள் அருகில் இருக்கிற இந்த மாதிரி ஏதாவது பேன் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் சேல் நடந்துட்டு இருக்குன்னா அதுக்கு உண்டான கடுமையான நடவடிக்கை வந்து தொடர்ந்து வந்து துறை சார்ந்த அதிகாரிகள் மூலமாக எடுக்கப்பட்டு வருகிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். புகையிலை பொருட்கள் பழக்கத்தினால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் அந்த பழக்கத்தை தடுப்பது குறித்தும் இளையோருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் அவசியத்தை வலியுறுத்தி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். சர்வதேச யோகா தினத்தன்று நடைபெறவுள்ள யோகா விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் பள்ளிகள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் பயிலும் மாணவர்களும் பெருமளவில் பங்கேற்க உள்ளதாக மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுயசார்பு இந்தியா என்ற இலக்கை முழுமையாக அடையும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது. சிறு குறு தொழில் நிறுவன உற்பத்திப் பொருட்களுக்கான சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தும் வகையில் பொருட்காட்சி, கண்காட்சி போன்றவை நாடு முழுவதும் நடத்தப்படுவதாக சிறு குறு தொழில்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.